ஹாய், இப்போ நம்ம airindia ஃப்ளைட்டில் மதுரையிலேருந்து சென்னைக்கு பறந்துட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஏர் இண்டியாவில் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த madurai ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக வந்துட்டு ஃப்ளைட் takeoff ஆகிற டைம் வந்துட்டு ஒன் ஐம்பது. பட் இருந்தாலும் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம டிபார்ச்சருக்கு முன்னாடியே நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இண்டிகோ, airindia கவுண்டர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம உள்ள வந்துட்டு இப்போ கவுண்டர் முன்னாடி உட்காந்துட்டு போர்டிங் கார்டு எடுத்துட்டோம். ஸோ எடுத்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஏர்போர்ட்டை காமிக்கிறேன். ஸோ இதுதான் madurai ஏர்போர்ட்ல அந்த போர்டிங் கவுண்டர்ஸ். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்துட்டு போர்டிங் கார்டை வாங்குவீங்க. இந்த சைடில் ஒரு மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பேகேஜ் ஸ்கேனிங் மிஷின். ஃபர்ஸ்ட் இதில் வந்துட்டு உங்கள் பேகேஜை போட்டுடணும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச், பணம் பரிமாற்றம். யாரெல்லாம் வந்துட்டு மதுரையிலேருந்து இப்போ சிங்கப்பூர் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, மதுரையிலேருந்து துபாய் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு ஒரு கமிஷன் ரேட்டுக்கு இங்கே வந்துட்டு அவங்க பணம் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போர்ட் பண்ணும் போது நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போவீங்க, இல்லைன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் போவீங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஸோ இங்கே காஃபி எக்ஸ்பிரஸ், ராம்ராஜ் காட்டன் இந்த கடைகள்லாம் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம airindia ஃப்ளைட். ஸோ இந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். Airbus A three two zero model. So கரெக்டாக இப்போ வந்துட்டு ஏரோ பிரிட்ஜில் ட்ராவல் பண்ணிட்டு இந்த ஃப்ளைட்டுக்குள்ள நம்ம நுழைய போகிறோம். ஸோ முன்னாடிலாம் பார்த்துட்டிங்கன்னா madurai ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட் டெர்மினல் பில்டிங்ல இருந்து இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு பஸ் இருக்கும். இப்போ டேரெக்டாக ஏரோ பிரிட்ஜ் இருக்கு. ஃப்ளைட்டில் என்டர் ஆகிட்டோன்னே ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் இருக்கும். ஸோ இந்த எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ரைட்டில் மூணு இருக்கும், லெஃப்ட்ல மூணு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு எமர்ஜென்சி எக்ஸிட் ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா இந்த கதவை நம்மளால திறக்க முடியும் எமர்ஜென்சி டைம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணியில விழுந்து கடல்ல விழுந்துருச்சு, இல்ல ஃபிளைட்ல வந்துட்டு தீ பத்திடுச்சு, அந்த மாதிரி டயத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை நீங்களே கையாலேயே திறந்துடலாம். ஸோ அதை எப்படி திறக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த சீட் பெல்ட் எல்லாம் ஒரு நல்லா எக்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி வச்சிருந்தாங்க அப்படின்னாலே கரெக்டா பேசஞ்சர்ஸை welcome பண்றதுக்காக அந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபிளைட் வந்துட்டு ஃபுல். ஸோ ஒரு சீட்டுமே காலியா இல்லை, எல்லா சீட்டுமே ஃபுல்லாக தான் போயிருந்துச்சு. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ளைட் மதுரையில இருந்து சென்னைக்கு போகும், மறுபடியும் சென்னையில இருந்து பாம்பேக்கு போகும். ஸோ தொடர்ந்து பாருங்க. இப்போ அவங்க சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க, அதை ஃபர்ஸ்ட் கவனிப்போம்.
Consumption of alcohol is not allowed on board this aircraft. Please note that smoke detectors are installed in all lavatories. Disabling or destroying the lavatory smoke detector is prohibited. Please note that all electronic devices, including mobile phones, may be used in flight mode. For your safety and the safety of fellow passengers, the use of electronic equipment such as laptop is not permitted during takeoff and landing. Thank you.
Aircraft, please note that the location of equipment may differ from other aircraft. You are requested to pay attention to the crew safety instructions. Buckle tighten by pulling the strap to unfasten, lift the flap and pull the ends apart. If there is a loss of cabin pressure, oxygen mask will deploy from the panel above you. Pull the oxygen mask towards you, cover nose and mouth and breathe normally. Make sure your mask is secure properly before assisting others. There are eight emergency exits on this aircraft, two rows on the front, two rows at the rear for exit over the wings. They are clearly identified by exit sign. In case of emergency, flow path fluorescent strip lights will guide you to the nearest exits. Your closest emergency exits may be behind you. During an evacuation, phone safety and the safety of others, you are required to leave your hand baggage in the aircraft. Please refer to the safety instruction card placed in the seat pocket. The life is kept in the center armrest of compartment. In the unlikely event of water evacuation, slip the life vest over your head, secure your strap around your waist. At the exit, pull the red toggle to inflate your life vest. Should it fail to inflate, blow into the tubes on either side. For children, pull only one toggle. If you are evacuating from the overwing exit, please inflate your life vest only after you have stepped onto the wing. Each life vest has a light which is activated when the battery comes in contact with water. The life vest should be inflated only in case of emergency. Water landing after authorization of cabin crew, not to be inflated or tampered with normal circumstances. कृपया अपना सामान ऊपर बने सामान।
So இப்போ சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அட் the same time நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு புஷ் பேக் பண்ணிட்டு அந்த வெஹிக்கிள் வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுதானே நம்ம madurai airport. ஸோ madurai அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில், இங்கிலீஷில், தமிழில் எழுதியிருக்கோம். ஸோ இந்த madurai airport வந்துட்டு இந்த இடத்துல பல வருஷமா இருக்கு. கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷமா madurai airport இருக்கு. ஏர்போர்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொஞ்சம் பெருசாவே வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கிருந்து பார்க்கும்போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு madurai airport ரொம்ப டெர்மினல் பில்டிங் ரொம்பவே நல்லா தெரியுது. ஸோ ஒன் டூ த்ரீ மொத்தம் மூணு ஏரோ பிரிட்ஜ் இருக்கு. ஸோ மூணு ஃப்ளைட் அட் அ டைம்ல வந்துட்டு இங்க ஏரோ பிரிட்ஜ் வழியா பேசஞ்சர்ஸை கனெக்ட் பண்ணலாம். ஸோ தூரத்துல வந்துட்டு ஒரு மலை பார்த்துட்டீங்களா? ஸோ அது என்ன மலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ரன்வேயோட எண்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ ரன்வேயோட எண்டுக்கு போயிட்டு அங்கிருந்து நம்ம takeoff பண்ண போறோம். ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு அந்த ரன்வேக்குள்ள மறுபடியும் ரீஎன்ட்ரு ஆகுது. இந்த மாதிரி சைட்ல மறுபடியும் ஒரு சின்ன ரோடு மாதிரி போடுறாங்க, அது மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகுது. ஸோ எந்த விண்ட் டைரக்ஷன், அதுக்கப்புறம் ஃப்ளைட்டோட வெயிட், டோட்டல் பேசஞ்சர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அந்த ஃப்ளைட்டோட ரன்வே முழுசாக யூஸ் பண்ணணுமா இல்லை பாதியிலேயே takeoff பண்ணிடலாமா, ஸோ விண்ட் டைரக்ஷன்னா எந்த சைட்லேருந்து takeoff பண்ணலாம், இதெல்லாமே பைலட் ஜட்ஜ் பண்ணிட்டு அங்கேருந்து takeoff பண்ணுவாங்க.
ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு madurai ஏர்போர்ட்ல இருந்துட்டு takeoff பண்ணிட்டாங்க. ஸோ கீழே இருந்து பார்க்கும் போது உங்களுக்கு எதுவுமே தெரியல, ஏன்னா madurai airport வந்துட்டு வழக்கம் போல சிட்டியோட அவுட்டர்ல இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட் takeoff ஆன உடனே பார்த்துட்டிங்கன்னா ஒரு two to four minutes maximum இந்த மாதிரி மேலே அப்படியே ஸ்லாண்டிங்காக ஒரு பறந்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நம்ம ஃப்ளைட் வந்துட்டு ஸ்டேபிளாக கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தூக்குன மாதிரி தான் பறந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஆல்டிடியூட் ஓரளவுக்கு ஹைட் ரீச் ஆன உடனேக்கு அப்புறம் தான் ஸ்டேபிள் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்களுக்கு சீட் பெல்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெர்மிஷன் தருவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். ஸோ கீழே இருந்து பார்க்கும் போது உங்களுக்கு வந்துட்டு நிறைய மேகங்கள் தெரியுது. அதுக்காக நம்ம அநியாயத்துக்கு ரொம்ப மேலே வந்துட்டோம் அப்படின்னு கிடையாது, ஓரளவுக்கு ஆல்டிடியூட் நம்ம ஏறி மேலே வந்தாச்சு. ஸோ ஃப்ளைட்டோட விண்டோஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி டர்ட் நிறையா இருக்குது. அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கறத வந்துட்டு ஏர் சிக்னஸ் பேக்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட்டில் takeoff டைம்ல நீங்கள் சப்போஸ் வாமிட் வந்துருச்சு அப்படின்னா இந்த ஏர் சிக்னஸ் பேக்ல நீங்கள் வாமிட் எடுத்துடலாம். எல்லா ஃப்ளைட்டுக்கும் வந்துட்டு சீட் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு இன்னொரு சீட் இருக்கும், அதில் கண்டிப்பாக அது இருக்கும். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஃப்ளைட் ரொம்ப ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. இதுதான் இன்டீரியர் கேபின். ஆக்சுவலாக இந்த மாதிரி மூணு எக்கனாமிக்ஸ் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஆட் போட்டிருக்காங்க. முக்கியமாக லெக் ரூம் ரொம்பவே நல்லாவே இருக்குது. நல்லா காலை நல்லா தாராளமாக விரிச்சு வச்சுக்கலாம். Bay Z one nought two Danube, இது ஆக்சுவலாக துபாய் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டோட ஆட். இது ஆக்சுவலாக எல்லா airindia ஃபிளைட்ஸ்லையும் இது இருக்கு. என்னடா இது இப்போ ஏதோ ஃப்ளைட்ல வந்துட்டு ஒரு பேசஞ்சர் உட்கார்ற மாதிரி இருக்கு, கீழே ஏதோ எல்லோ கலர் போட்டிருக்காங்க. ஸோ மேலே ஒரு எல்லோ கலர் போட்டிருக்காங்க. இது என்னடா இது மறுபடியும் சீட் பெல்ட் ஏதோ போடுற மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கு, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி கீழே டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. Life vest under your seat, அதாவது லைஃப் ஜாக்கெட் சீட்டு கீழே இருக்கு. Please fasten seat belt while seated, உட்கார்ந்துருக்கும் போது சீட் பெல்ட் நல்லா டைட்டா போட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டு அதுல போட்டிருக்காங்க. ஸோ டே ட்ரே டேபிள் முக்கியமாக நீங்கள் வந்துட்டு படிக்கும்போது யூஸ் பண்ணலாம், முக்கியமாக சாப்பிடும்போது யூஸ் பண்ணலாம். ஃப்ளைட்டில் வந்துட்டு airindiaல ஃப்ரீ ஃபுட்டு தருவாங்க, எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ண தேவையில்லை, காம்ப்ளிமெண்ட்ரி அதை தருவாங்க. ஸோ நேச்சுரல் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் தந்தாங்க. கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது, ஏன்னா லோட் பண்ணும் போது கொஞ்சம் அழுக்காக தான் இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி டேட்டெல்லாம் போட்டிருக்காங்க, அந்த சாண்ட்விச் வந்துட்டு என்னைக்கு பேக் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக பன்னீர் டிக்கா சாண்ட்விச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. பட் ஆக்சுவலாக இது கோல்சா சாண்ட்விச் தான். ஒரு சீஸ் நடுவில் இருக்கும், கொஞ்சம் ஒரு கேபேஜ் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். ஸோ இதெல்லாமே டோட்டலாக free. So Madurai to Chennai travel பண்ணும்போது இந்த airindia ஃப்ளைட்டில் நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃபுட்டு தந்துட்டாங்க. வெயிட் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது முக்கியமாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெயிலா இருக்குது, என்னால் வெளியில வந்துட்டு பார்க்க முடியல, நான் விண்டோஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு எந்த ஒரு ஆட்சேபமும் யாருக்குமே கிடையாது. நீங்க எப்போ நினைக்கிறீங்களோ இந்த விண்டோஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் takeoff அண்ட் landing டயத்தில் அது ஓப்பனில் தான் இருக்கணும். இதனால இது விண்டோல ஒரு சின்ன ஹோல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ஹோல் சும்மா உள்ள மட்டும்தான் இருக்கும், வெளியில இருக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஹோல் வந்துட்டு உள்ளேயும் இருக்கும் வெளியிலயும் இருக்கும். இது வழியா தான் வந்துட்டு காத்து வரும். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா ஏர்கிராஃப்ட் விண்டோலையும் இந்த மாதிரி ஹோல் எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா உள்ள இருக்க அந்த ஏர் ப்ரெஷரை மெயின்டைன் பண்றதுக்காக தான். ஃபிளைட் வானத்துல பறந்துகிட்டு இருக்கும் போது வெளியில இருக்க அந்த காத்தும் உள்ள இருக்க காத்தும் அப்படியே ஸ்டேபிளா இருக்கணும், கரெக்டா கேபின் ப்ரெஷரைஸ்டா இருக்கணும். ஸோ இதனால நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ இதனாலதான் வந்துட்டு அந்த சின்ன ஹோல் வச்சிருக்காங்க. ஸோ முக்கியமா என்ன மாதிரி வந்துட்டு ஒரு ஏவியேட்டர் கூலிங் கிளாஸ் வாங்கி தயவு செய்து போட்டுருங்க. ஏன்னா மதியம் டிராவல் பண்ணும்போது சூரிய வெளி அப்படி இருக்கும், இந்த வெளிச்சத்தை உங்களாலேயே நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு வெயில் அதிகமா இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு ஒரு ஏவியேஷன் கிளாஸ் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வானத்துல பார்க்கும் போது அந்த ஒரு வியூவை நீங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்றேன். ஸோ ஃப்ளைட் டைம் எத்தனை மணி நேரம் மதுரையிலேருந்து chennai அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவர்லையும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் takeoff ஆகும். அதுக்கப்புறம் வானத்துல பறக்கிறது பறக்கும் பறந்துட்டுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் landing க்கு ஒரு டென் மினிட்ஸ், டோட்டலாக ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ஆகும். பட் எனிவேஸ் கீழே இருக்க டிராஃபிக் அதிகமாச்சு அப்படின்னா, அதாவது chennai யில சப்போஸ் நிறைய ஃப்ளைட்ஸ் தரையிறங்கும், அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு, ரன்வேலாம் கரெக்டாக ப்ராப்பராக இருக்குதா இல்லையா, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த landing டைம் டிஃபர் ஆகும். ஸோ அதனால தான் நார்மலாக வந்துட்டு ஜஸ்ட் ஒன் ஹவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் டிலே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே நம்ம வந்துட்டு chennai ஏர்போர்ட்டோட ரன்வே வந்துட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரீசனால பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேவாக நம்ம தரை இறங்குறோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு chennai ஏர்போர்ட்ல அடுத்து ஒரு டென் மினிட்ஸ்ல நம்ம தரை இறங்கிடுவோம். ஸோ கீழே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த chennai ஏர்போர்ட்டோட அவுட்டர் ரொம்பவே நல்லா தெரியுது. ஸோ செங்கல்பட்டு வழியாக தான் நம்ம ஃப்ளைட் இப்போ லேண்ட் ஆக போகுது. ஸோ யூஸ்வலாக பார்த்துட்டீங்கன்னா ஃப்ளைட் வந்துட்டு கடல் வழியா மெரினா பீச் வழியா நம்ம தரையிறங்க பார்த்துருப்போம். சில டைம் வந்துட்டு செங்கல்பட்டு வழியா தரையிறங்குது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு லேண்ட்ல நீங்க பார்க்கலாம். இதே நீங்க மெரினா பீச் வழியா நீங்க தரையிறங்குறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுல் சீ வியூ நல்லா தெரியும், அதுவும் நல்லா இருக்கும். ஸோ யூஸ்வலா வந்துட்டு மதுரையிலிருந்து கிளம்புனாலும் கூட செங்கல்பட்டு வழியா போயிட்டு விண்ட் டைரக்ஷன் பேஸ் பண்ணி சி வழியாவும் தரையிறங்கும். இல்லைன்னா வந்துட்டு நார்மலா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி செங்கல்பட்டு வழியா அந்த ரூட்ல வந்துட்டு லேண்ட் வழியாவும் மீனம்பாக்கம், தாம்பரம் இப்படிலாம் வந்து த தரையிறங்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரூட்ல வந்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவலா chennai ஏர்போர்ட்டோட செகண்டரி ரன்வே ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. chennai ஏர்போர்ட்ல ரெண்டு ரன்வே இருக்கு. அதுல வந்துட்டு இப்போ நம்ம ரெண்டாவது ரன்வேல இப்போ நம்ம தரையிறங்க போறோம். ஸோ அந்த ரன்வேல நீங்க தரையிறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் வியூ தெரியும். ஸோ அந்த வியூவை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ யூஸ்வலா வந்துட்டு உங்களுக்கு த்ரீ டைப்ஸ் ஆஃப் landing இருக்கும் chennai யில். ஒன்று நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி சி டைப் landing, இல்லைன்னா வந்துட்டு செங்கல்பட்டு வழியா வந்துட்டு அது மாதிரி landing. மூணாவது ஒரு ரன்வே இருக்கு. ஸோ ஆக்சுவலாக டோட்டலாக வந்துட்டு டூ ரன்வேஸ், பட் ஒரு ரன்வே இப்போ வந்துட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் தேர்ட் ரன்வே. ஸோ இப்போ டூ ரன்வேஸ்ல இருக்கிறதுனால இப்போ ஒரு ரன்வேல நம்ம லேண்ட் ஆக போகிறோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரோடெல்லாம் ரொம்ப கிளியராகவே தெரியுது. பட் ஆக்சுவலாக chennai யிலேருந்து ரொம்பவே தள்ளி இருக்கும். ஃப்ளைட் அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயிடும். செங்கல்பட்டுலேருந்து chennaiairport போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான், சும்மா சரன்னு போயிடலாம். ஸோ கீழே இறங்கும் போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பில்டிங்ஸ் நிறைய தெரியும். ஏன்னா chennaiairport வந்துட்டு சிட்டிக்கு சென்டர்ல இருக்கு. ஸோ இதனால பார்த்துட்டீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் பார்க்க முடியும். இதே மாதிரி பாம்பே, டெல்லி இதெல்லாமே வந்துட்டு ஓகே சிட்டில வந்துட்டு ஓரளவுக்கு பக்கமா இருக்கிறதுனால நிறைய பில்டிங்ஸ் தெரியும். பட் இதே நீங்க பெங்களூர்ல ஏர்போர்ட்ல லேண்ட் பண்றீங்க, ஹைதராபாத்ல லேண்ட் பண்றீங்க அப்படின்னா பில்டிங்ஸ் கொஞ்சம் கம்மியா தெரியும். ஏன்னா வந்துட்டு பெங்களூர் ஹைதராபாத்லாம் வந்துட்டு ரொம்பவே தூரமா இருக்கும் சிட்டில இருந்து. ஸோ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு chennai ஏர்போர்ட்ல தரையிறங்கும் போது வழக்கம் போல நம்ம சீட் பெல்ட்ஸ் போட்டிருக்கணும், ட்ரே டேபிள்ஸ்லாம் ஃபோல்டு பண்ணிருக்கணும், சீட்ஸ்லாம் வந்துட்டு சாஞ்சு உட்காரக்கூடாது, கொஞ்சம் அப்ரைட்டாக தான் உட்காரணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. முக்கியமா வந்துட்டு விண்டோஸை நீங்க திறந்து தான் வச்சிருக்கணும். ஏன்னா சப்போஸ் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வெளியில ஃபயர் வந்துருச்சா, இல்லை எதுனா வந்துட்டு பேர்ட் ஹிட் ஆச்சா, இல்லை எனி ரீசன்ஸ்னா நீங்க தானே வெளியில பார்க்கணும். ஸோ அதனாலதான் வந்துட்டு உங்களை அதை கதவெல்லாம் திறந்து வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா தூரத்துல வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ், இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட் அதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு ஒர்க் ஆகாத ஏர்கிராஃப்ட். ஸோ தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
Dear guests,
so இப்போ நம்ம ஃப்ளைட்ல வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
welcome to Chennai's Ground Lounge Domestic Airport.
ஸோ அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதை கேளுங்க. நான் மறுபடியும் நான் பேசுறேன்.
We apologize for the delay in our arrival. The outside temperature is thirty-three degrees Celsius. Please remain in your designated seats and do not open the overhead bins until the seatbelt sign is switched off. Please take care while opening the overhead bins as loose item may have moved during the flight. You may now use your mobile phone. The ground halt at Chennai will be approximately thirty minutes. Guests in a transit to Mumbai are requested to remain on board and remain seated in your assigned seat. Guests connecting on the Air India network and partner airlines are requested to contact the transfer desk. Please allow guests seated in front of you to deplane first. Guests with a wheelchair booking are requested to remain seated. You will be assisted once all of the guests have deplaned. Thank you for choosing to fly with us. In India, we never say goodbye, but always say see you again, and we hope to do so soon. Namaste.
So இப்போ நம்ம வந்துட்டு டெர்மினல் ஃபோர்ல நம்ம போய் நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு டாக் பண்ண போறோம். டெர்மினல் ஃபோர்ல வந்துட்டு ஏர் விஸ்தாரா விஸ்தாரா ஏர்லைன்ஸ் நிற்கும். தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜீப் நிற்கிறது பாத்தீங்களா? அது ரன்வேக்கு நடுவில் ஏன் நிற்கிது அப்படின்னா அந்த ரன்வே மெயின்டெனன்ஸ்னால அதை அங்கே நிற்க வச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்துட்டு நம்ம இந்த ஒரு வியூ மூலமா நம்ம லேண்ட் ஆனோம். ஸோ நம்ம இப்போ நம்ம லேண்ட் ஆயிருக்க டைம் பார்த்துட்டிங்கன்னா டூ டூ ஓ கிளாக் கிளம்பியிருக்கோம். இப்போ த்ரீ ஓ கிளாக் கரெக்டாக லேண்ட் ஆயிருக்கோம். டெர்மினல் ஃபோரில் தான் நம்ம airindia, விஸ்தாரா ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் airindia எக்ஸ்பிரஸ் மூணுமே இங்கே தான் பார்க் ஆகும். ஸோ terminal four பக்கம் வந்துட்டு பார்த்துட்டா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கும், டெர்மினல் டூ. ஸோ நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். காலையில் டைம் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஏர்வேஸ், பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இதெல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக வந்துட்டு நீங்கள் கவனிக்க வேண்டியது சீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சைடில் ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டீங்க, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, உங்கள் சீட்டை வந்துட்டு கொஞ்சம் புஷ் பேக் பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக சாஞ்சு உட்காரலாம். ஸோ இதை நான் காட்ட மறந்துட்டதுனால தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ யூஸ்வலாக வந்துட்டு ஃப்ளைட் லேண்ட் ஆன உடனே பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் வர நடந்துக்கிட்டே இருக்கும் சைட் பை சைடில். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டரை வந்துட்டு நம்ம செக்இன் பேக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு போக வந்திருக்காங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் வந்துட்டு அங்கே கீழே இருக்க கிரவுண்ட் சர்வீஸ்ல வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த புல்லு, புஷ் டூ இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஸோ இதில் தான் டோ வெஹிக்கிள் ஆக்சுவலாக செக்இன் பேக்கேஜஸ்ல இதில் தான் போகும். So Indian oil aviation, so நம்ம பெட்ரோல் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி வந்துருச்சு. அந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா கேட்டரிங் சர்வீசஸ்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளைட்ல இருந்து பேகேஜ்லாம் அன்லோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃப்ளைட்ல வந்துட்டு ரெண்டு எக்ஸிட் இருக்குங்க. ஒன்று நீங்கள் பின்னாடி வழியா போகலாம், பின்னாடி கீழே உங்களுக்கு பஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பஸ்லயும் நீங்கள் ஏர்போர்ட் டெர்மினல் பில்டிங் போகலாம். இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி ஏரோ பிரிட்ஜ் யூஸ் பண்ணிட்டு டேரெக்டாக டெர்மினல் பில்டிங்குள்ள வந்துடலாம். ஸோ இந்த ஃப்ளைட் பார்த்துட்டீங்கன்னா chennai யில இருந்து பாம்பேக்கு போகும். ஸோ நம்ம யாரெல்லாம் chennai யில இறங்கணுமோ அவங்களாம் வந்துட்டு chennai யில இறங்கிடுவாங்க. chennaiairportல இறங்கும் போது welcome to Kamaraj domestic terminal T four இந்த மாதிரி நீங்க சைன் போர்டு நீங்க பார்க்கலாம். ஓலா ஊபர் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது இருக்கு. ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் டோட்டலாக ஃப்ரீ, நீங்க எதுவுமே பே பண்ண போறது இல்லை. ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இதே ஃப்ளைட் வந்துட்டு chennai யிலேருந்து பாம்பே போகும். ஸோ madurai யிலேருந்து பாம்பே போறவங்க ஃப்ளைட்டுக்குள்ள ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணிட்டு அதே ஃப்ளைட் மறுபடியும் பாம்பே கிளம்பிடும். ஸோ madurai யிலேருந்து வந்த செக்இன் பேக்கேஜஸ் எல்லாமே வந்துட்டு இந்த பெல்ட்ல வந்திருக்குது. ஸோ இந்த பெல்ட்ல பார்த்துட்டீங்கன்னா பெல்ட்ல எந்த பேக்கேஜும் வரல அப்படின்னா டெலிவரி கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டுருவாங்க. அதாவது எல்லா பேசஞ்சர்ஸும் வந்துட்டு செக்இன் பேக்கேஜஸ் எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம கடைசியா வந்ததுனால நம்ம வெயிட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த check in packages delivery completed அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. A I six seven two Madurai Air இந்தியாவோட ஃப்ளைட்டு. சப்போஸ் உங்க பேக்கேஜ் கண்டுபிடிக்க முடியலன்னா பேக்கேஜ் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் இருக்கும். அங்க போய் கேட்டீங்கன்னா உங்க பேக்கேஜ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்க ரொம்ப நேரமா வரல அப்படின்னா அந்த பெல்ட்ல இருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்த ஃபிளைட் வரும்போது அங்க அந்த ஃபிளைட்டுக்கான பேக்கேஜஸ்லாம் லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஏர்போர்ட் விட்டு வெளியில வந்துட்டோம். ஸோ நம்ம இது இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு டிபார்ச்சர் ஏரியா. ஸோ டிபார்ச்சர் ஏரியால வந்துட்டு உங்களுக்கு first terminal four Air India flight நிற்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டி டூ இருக்கும். அதுக்கப்புறம் டி ஒன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிபார்ச்சர் ஏரியா வழியா மேலே வந்து அங்கிருந்து ஒரு கேப் பிடிச்சி வெளில போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.